வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொலியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ, இன்றைக்கு சவுத் கரோயில் இருக்கிற ஃபுட் அண்ட் வைனுக்கு தான் நான் போக போகிறேன். அங்கே வந்து பொங்கல் பானைகள் எல்லாம் என்னென்ன விலையில் இப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அங்கே என்ன பொருட்கள் எல்லாம் பூசைக்கு தேவையான பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நான் அங்கே தான் பொங்கல் பானைகள் எல்லாம் வேண்டுறேன். நான் அப்போ அங்கே போகிறேன். அந்த வீடியோவை உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன், பாருங்கள். உங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச உறவுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நீங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுட் அண்ட் வைனுக்கு வந்திருக்கிறேன். பாருங்கள், ஒவ்வொரு பானைகளும் ஒவ்வொரு விலையில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் இங்கே வந்து மண் பானை, மற்றது எங்களோட ஊரில் பொங்குவின மீயப்பானை என்று சொல்கிற அந்த பானை, சில்வர் பானை எல்லாமே இருக்குது. மற்றது சட்டி பானை, சட்டியிலேயும் இப்போ இந்த பானை மாதிரி சட்டியிலும் இருக்குது பாருங்கள். இந்த மண் பானை இருக்குது. இதுக்கு வந்து அடுப்பெல்லாம் கொடுக்கணும் பாருங்கள். இந்த பொங்கல் பானைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கரண்டி இருக்கும், தட்டு இருக்கும், அந்த பொங்கல் பானையை வைக்கிறதுக்கான திருகணி இருக்கும். மற்றது இதில் 1 கிலோ சிவப்பு பச்சை அரிசி, சர்க்கரை, பயறு, கற்கண்டு, சாம்பிராணி பொட்டி எல்லாம் பொங்கலுக்கு தேவையானது அந்த பானைக்குள்ளேயே இருக்கும். மற்றது இங்கே பார்த்தீங்கன்னா புரிம்பாகவும் இருக்குது. உங்களுக்கு பொங்கல் பானை தேவையில்லை, பொங்கல் பொங்க வேணுமென்று சொன்னால் உங்கள்கிட்ட ஆல்ரெடி பானை இருக்குண்டா இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. அரிசி, கற்கண்டு, சர்க்கரை எல்லாமே புரிம்பாகவும் இருக்குது, வேண்டிக் கொள்ளலாம். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடிவான அழகழகான விதமான பானைகள் இருக்குது. ஒவ்வொரு பானைகளும் ஒவ்வொரு பிராண்டில் இருக்குது. மண் பானைக்கும் அதே செட்டப்பில் இருக்குது. மண் பானை எல்லாமே நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். இங்கே வந்து கரும்பு இருக்குது. மற்ற மாவிலை, வெத்திலை, பாக்கு, தேங்காய், பழ வகைகள் எல்லாமே இங்கே வேண்டிக் கொள்ளலாம். பூக்களில் இருந்து சகலதும் இருக்குது. வாழையில மஞ்சளும் இருக்குது, இஞ்சியில் இருக்குது. உங்களுக்கு தேவையானது எல்லாமே ஒரே இடத்துலையே நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான இஞ்சி மஞ்சள் எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாழையிலையும் அப்படி இருக்குது, வேண்டிக் கொள்ளலாம். மற்ற இந்த பொங்கலுக்கு சில பேர் சாம்பார் வைப்பீங்கள், காய்கறிகள் எல்லாம் இந்த ஃப்ரெஷ்ஷாகவே வந்திருக்குது. காய்கறிகள் எல்லாம் இங்கே வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது விளம்பரம் இல்லை. நான் அங்கே கடைக்கு சென்ற போது, நான் பொங்கல் பானைகள் வேண்டின போது நான் எடுத்த வீடியோ தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இங்கே வந்து வேண்டக்கூடிய மாதிரி இது இருக்கும்.
பொங்கல் பானைகள், அரிசிகள் எல்லாமே ஒவ்வொரு பிராண்டில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச பிராண்டிலேயே நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். இங்கே பாருங்கள், மாவிலை இருக்குது. இதால் பார்த்தீங்களன்னு சொன்னால் வெத்திலை, அருகம்புல், மற்றது வேப்பமிலை எல்லாமே இங்கே இருக்குது. வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த புடன் வைன் வந்து சவுத் கரோயில் இருக்குது. இந்த புடன் வைன் சவுத் கரோயில் இருக்குது. பார்த்தீங்களன்னு சொன்னால் நாட்டு காய்கறிகளும் பல வகைகள் எல்லாமே இருக்குது. பாருங்கள், நான் சொன்னேன் ஒவ்வொரு பிராண்டில் இருக்குது இங்கே பொங்கல் பானை. உங்களுக்கு பிடிச்ச பிராண்டில் நீங்கள் இந்த பொங்கல் பானை எடுத்துக்கொள்ளலாம். பொங்கல் பானை மட்டும் எடுத்தீங்களன்னு சொன்னாலே காணும் பொங்கலுக்குரிய பொருட்கள் அத்தனையுமே அந்த பானைக்குள்ளேயே இருக்குது. நீங்கள் திருப்பி வேண்ட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த பானைக்குள்ளேயே சகல விதமான பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் அனைத்துமே இருக்குது. நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். பாருங்கள், இதில் வந்து பல வகை இருக்குது. காய்கறிகளும் இங்கே இருக்குது. ஒரே நேரத்திலேயே வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பொங்கலுக்கு நீங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.